அனைவருக்கும் காலை வணக்கம். உங்கள் visagam sathi we Sathyamoorthy பேசுகிறேன். நேற்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு நடந்தது. இதில் முன்னாள் முதல்வரும் தற்போதைய எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தனித்து ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது எந்த அளவுக்கு உண்மை என்பது அவங்க கட்சிக்காரர்களுக்கே நம்ப மாட்டாங்க. இருந்தாலும் அப்படி ஒரு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா தொடர்ந்து தோல்வி சந்திச்சிருக்காங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து தோல்வி சந்திச்சு வருதா. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உள்ளாட்சி தேர்தலிருந்து அப்போது நடந்த பாராளுமன்ற தேர்தல் படுதோல்வி, இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தோல்வி, அதுக்கடுத்து நடந்த இடைத்தேர்தலில் தோல்வி. சரி, இடைத்தேர்தல் கூட ஆளுங்கட்சி வரும், ரைட்டு. அதுக்கடுத்து நடந்த இருபத்தி நாலில் படுதோல்வி. இப்படி தொடர் தோல்விகளை சந்தித்து வரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறில் தனித்து தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் என்று கூறி கட்சிக்காரரிடம் கூறியிருக்கிறார் நேற்று. தொடர் தோல்விகளுக்கான காரண காரியங்களை அறியாமல் இல்லை அறிந்தும் அதனை எண்ணாமல் இருக்கிறார் என்று தெரியவில்லை. கட்சி பலவீனமாக அடைந்திருக்கிறது பலரும் பிரிஞ்சதுனால. இதனாலேயே ஏடிஎம்கேயோட கூட்டணி சேர்ந்து நாமளும் தோற்று பெறும்னு எந்த கூட்டணி கட்சியும் வரலை. சொல்கிறாரு, இருபத்தி நாலுலேருந்து சொல்லி வராரு, கூட்டணி சேர்வதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், தேர்தல் நேரத்தில் அதை நான் பார்த்து கொள்கிறேன்னு சொன்னார். இருபத்தாறு இருபத்தி நாலுலேருந்து சொல்லித்தான் பார்க்குறாரு, யாரும் வந்த மாதிரி தெரியல. இப்போ அதே தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. கூட்டணி கட்சி தகுந்த கூட்டணியை சேர்த்து நாம் தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்பு என்று கூறுகிறார். இதுவரைக்கும் ஏடிஎம்கேயோட சேரணும்னு சொல்லலை. பிஜேபி சேர்ந்துருக்குன்னா பிஜேபி தான் சேர்த்து வச்சிருக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் விஜய் ஒரு வாரம் கூடிடுவான்னு சொல்லிட்டு அது முழுக்க தெரிஞ்சு பாஜக தான் வந்து விடாப்படியாக ஏடிஎம்கேயோட கூட்டணி சேர்ந்துருக்கு. வேறு எந்த கட்சியும் அந்த மாதிரி தெரியல. இப்படி இருக்கும் பொழுது இவர் எப்படி தனித்த ஆட்சி அமைப்பார் என்றுதான் கேள்விக்குறியாக இருக்குது. ஏன் ஒரு ஒரு இது ஒரு இது ஒரு கேலி சொல்லாதான் இருக்கிறத தவிர ஒரு அர்த்தமுள்ள சொல்லா தெரியவில்லை. எடப்பாடி அவர்கள் சொல்கிற கருத்து வந்து ஏற்கக்கூடிய ஒரு கருத்தால் அரசியல் நோக்கர்கள் எடப்பாடியார் சொல்லுவதை காமெடியத்தான் எடுத்துக் கொடுக்கிறார் தவிர ஒரு அர்த்தமுள்ளதான் சொல்கிறாரு, நடக்கிறதான் சொல்கிறாருன்னு ஏற்றுக்கிற மாட்டாங்க. தொடர்ந்து தெரியுது, இருக்கிறாலும் பிரிஞ்சுக்கிட்டு போகுது. கூட்டணி இதனாலேயே சேர்றதுக்கு பலரும் யோசிக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது ஏன் கூட்டணி வரமாட்டேக்குது, என்ன காரணங்கிறத அதை கண்டு உணராமே.
விடாப்படியாக தான் பேசிய பேச்சிலேயே தொடர்ந்து அவர் இருக்கிறார். இது வந்து தொடர்மையானால் வருகின்ற இருபத்தாறும் படுதோல்வியை சந்தித்து இருக்கிற நபர்களும் வேறு கட்சிக்கு போகக்கூடிய ஒரு சூழல் தான் வரும். அப்போ ஒரு ஆளுமை மிக்க ரெண்டு தலைவர்கள் வளர்த்தெடுத்த அந்த கட்சியை இவர்கள் கடைசி ஒரு தேய்பிரையை நோக்கி போகக்கூடிய ஒரு சூழலை கொண்டு வரும். கடைசி இப்படியே போய்கிட்டு இருந்தால் கி வீரமணி, அதாவது திராவிட கழக தலைவர் இருக்கார் கி வீரமணி, அவர் போலத்தான் எடப்பாடி மட்டும்தான் இருப்பார் அந்த கட்சியில். வேறு எந்த தொண்டனோ நிர்வாகிகளும் இருக்க மாட்டார். நிர்வாகிகள் குறிப்பாக இருக்க மாட்டார். தாண்டி போயிடுவார். அப்புறம் யாரை நம்பி ஓட்டு போடுறது? யார் கூட்டணி வருவா? யாரை பற்றி இது ஓட்டு போடுவா? அப்படிங்கிறனால வந்து எடப்பாடி அவர்கள் கட்சியை வளர்த்து ஆட்சியை பிடிக்கணுங்கிற நோக்கம் அவர்கிட்ட இருந்ததாக தெரியவில்லை. கட்சி நம்மளிடம் இருக்கணும்னு நினைக்கிறத தவிர கட்சி ஆட்சியை பிடிக்கணுன்ற எண்ணம் அவர்கிட்ட இருந்தாக தெரியவில்லை. ஆகையால் தொடர் தோல்விக்கான காரணங்கள் என்னங்கிற கண்டறிந்து விலகி போனவர்கள் அனைவரையுமே ஒன்றிணைத்து போர் அந்த அந்த இந்த வருகின்ற இருபத்தாறு தேர்தலில் போட்டியிட்டாத்தான் ஜெயிக்க முடியுமே தவிர, இவர்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்தால்தான் கூட்டணி கட்சிக்காரர்கள் வருவாங்க. சரி ரைட்டு, இது ஒரு தோரணையாக இருக்கு, ஒரு வந்துடும், எல்லாரும் சேர்ந்துட்டாங்க, இனி இந்த பார்ட்டியில் போனாலும் நம்ம வெற்றி பெறலாம் என்ற ஒரு நம்பிக்கை வரும். இல்லையிட்டா திரும்பவும் திராவிட முன்னேற்ற கழகம் வரும், அதை தடுக்க முடியாது. ஆகையினால ஒரு மக்கள் ஆட்சியில் எதிர்கட்சியும் வலுவாக இருந்தால்தான் ஆளுங்கட்சி சிறப்பாக நடைபெறும். அதுதான் எதிர்கட்சி செய்யக்கூடிய எதிர்கட்சிக்கான வேலை. அதை எடப்பாடி அவர்கள் செய்தால் நல்லது, அவருக்கு மட்டுமில்லை மாநிலத்துக்கே நல்லது. செய்யணும் என்பதை இந்த பதிவின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தால் ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.